ஆனால் இன்றைக்கி கால தேதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடத்தில் நிறைய குழந்தைகள் பிறந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டிவாக தான் இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ரொம்ப எகுறான், குதிக்கிறான், இந்த மாதிரி பிஹேவியர்லாம் வருது. மெயின் காரணம்னா எதுவாக இருக்கும்?
இந்த கணவன் மனைவியோட மன அழுத்தம் மன இறுக்கம் தான்.
ம்.
அப்படிப்பட்ட மன அழுத்தம் இருக்கத்தால் அவங்க ஒன்று சேரும்போது ஏற்படுகின்ற விளைவு, இப்படி ஏற்படுற அந்த குழந்தை வந்து இந்த உலகத்துக்கு வரும்போது autism என்று சொல்லக்கூடிய புற உலக சிந்தனையாளர்களாக பிறக்கத்தான வாய்ப்புகள் அதிகம் சார்.
அந்த மாதிரி குழந்தைகளை வந்து எப்படி நீங்கள் கையாளுவீங்க?
அந்த குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்குன்னு ஒரு உலகம்.
ம்.
அவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, தனியாக தான் விளையாடுவாங்க. மற்ற குழந்தைகள் கூட சேர்ந்து விளையாடுறத அவங்க விரும்ப மாட்டாங்க.
ம்.
அப்போ நாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ப்ளே ஆக்டிவிட்டீஸ், அதாவது விளையாட்டு தன்மை மூலமாக அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி முறைகளை சொல்லிக் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா திருமணம் கூட வந்து பண்ணாதீங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன், என்னோட கருத்து.
ம். ம். மெட்ரோபி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வார வாரம் நம்ம மெட்ரோபி நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு விருந்தினரை கூப்பிட்டு அவங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்போம். ஸோ அந்த வகையில் வந்து இன்றைக்கி ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காரு. ஸோ இந்த கெஸ்ட் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னே சொல்லலாம். அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நிறைய வீட்டில் நிறைய ஸ்பெஷல் சைல்டில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ மன வளர்ச்சி, இந்த மாதிரி சரியாக பேச முடியல, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இவர் வந்து சரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ தனசேகரன் சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம். ஸோ நீங்கள் எங்கே படிச்சீங்க? ஸோ எங்கே வந்து உங்களோட கேரியர் ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் சொந்த ஊர் வந்து விழுப்புரம் மாவட்டம் சார்.
ஓகே,
அங்கே ஜிப்மர் மெடிக்கல் காலேஜ் பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் தான் இந்த பேச்சு பயிற்சிக்கு சம்மந்தமான பட்டய படிப்பு படிச்சிருக்கேன்.
சரிங்க. ஓகே,
அது முடிச்சுட்டு வந்து சென்னையை நோக்கி வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் வந்து இந்த பயிற்சியில் நான் இருக்கேன் சார்.
பயிற்சியில் இருக்கீங்க,
இது குழந்தைகளுக்கும் பண்ணுறோம், பெரியவர்களுக்கும் பண்ணுறோம்.
பண்ணுறீங்க. ஆ
குறிப்பாக வந்து அறிவு சார்ந்த, அதாவது அறிவு சார்பு குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு வந்து இதை நம்ம பண்ணுறோம் சார்.
பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ இப்போ இன்றைக்கி வந்து ப காலம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பேச்சு திறன் வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் வந்து ஹைப்பராக பிறக்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு கேஸ்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வேலை பளு காரணமாக பெரியவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதை வந்து நீங்கள் எப்படி அணுகுறீங்க? இப்போ நீங்கள் வந்து நிறைய ஜிப்மரில் வந்து அந்த தனியாக ஸ்பெஷல் பட்டப்படிப்பு படிச்சீங்கன்றீங்க, இந்த ஸ்பீச் தெரப்பி எப்படி பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் ஏதாவது என்ஜிஓவும் செயல்படுறேன்னு வேறு சொல்கிறீங்க. நீங்கள் பார்த்த விஷயங்கள்லாம் என்ன? எந்த மாதிரி வந்து குறைபாடுகள் உள்ளவங்களை நீங்கள் சந்திச்சிருக்கீங்க? என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு பண்ணியிருக்கீங்க?
கண்டிப்பாக சார். இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான கேள்வியை வந்து நீங்கள் முன் வச்சுருக்கீங்க.
ம். ம்.
சமுதாயத்தில் வந்து இப்போ இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை வந்து குழந்தை பிறப்பு.
ம்.
குழந்தை பிறப்பு வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. நிறைய பார்த்துருப்பீங்க, தனியார் மருத்துவமனையிலே வந்து எல்லாருக்கும் வந்து குழந்தை பிறப்பு வந்து ஒரு பிரச்சனை. சரி, இந்த குழந்தை பிறந்துட்டா வந்து அந்த சரியான குழந்தைகளாக பிறக்கிறாங்களா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ம்.
அது ஏன் வந்து அறிவு சார்ந்த குறைபாடு, அதாவது மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக ஏன் பிறக்கிறாங்க, இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குது.
ம்.
அதில் குறிப்பாக சில காரணங்களை வந்து நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதில் மெயினாக வந்து மரபு வழி கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, பாட்டன் பூட்டன் அப்படி சொல்லுவாங்க. அதில் யாருக்காவது இந்த அறிவு சார்ந்த, அதாவது மன வளர்ச்சி குன்றிய நிலை இருந்தால் குழந்தைகளுக்கு இப்படி பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
இது ஒரு விஷயம்.
ஓகே.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாடர்ன் உலகம், மாடர்ன் உலகத்தில் வந்து நம்ம வாழறோம். அதாவது நவீன வசதி வந்து நம்ம எதிர்பார்க்குறோம்.
ம்.
அதில் குறிப்பாக பெண்கள் கூட இந்த மதுவுக்கு அடிமை ஆயிடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு வந்து அடிமையாக மாறிடுறாங்க. அதுக்கு அவர்களெல்லாம் சொன்ன காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மன அழுத்தம், எங்கள் வேலை இப்படி இருக்குது. நம்ம எல்லாரையும் சொல்ல முடியாது, சில பெண்கள் சில ஆண்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம்.
பேசுகிறீங்க. ம்.
அப்போ வந்து குறிப்பாக வந்து இந்த ஐடி ஃபீல்டு, இரவு நேரத்தில் வேலை செய்கிற பெண்கள் ஆண்களுக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாகுது. இதனால தான் நாங்கள் வந்து இந்த மது பழக்கம், புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு அடிமையாகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எது எப்படியா இருந்தாலும் அதுக்கு ஆயிரம் வைத்திய முறைகள் இருக்குது, பயிற்சி முறைகள் இருக்குது. ஆன்மீகத்தை நாடலாம், அந்த மனதுக்கு பிடித்த நண்பர்களோட பேசி பழகலாம், மனதுக்கு பிடித்த உணவுகளை சாப்பிடும்போது கூட மன அழுத்தம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஆனால் இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மது மற்றும் வந்து புகைப்பிடிக்கும் பழக்கம் தான் வந்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்படி செய்வதன் மூலமாக இப்படி ஒரு ஆண் பெண் வந்து தம்பதியாக மாறுறாங்க பிற்காலத்தில். அவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் இந்த மாதிரி மூளை வளர்ச்சி, மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது சார். இது ஒரு காரணம்.
ம். ம்.
அப்போ இரண்டாவது காரணம் என்னன்னா கெமிக்கல் ரியாக்ஷன்.
ம்.
நிறைய வந்து ரசாயனம் கலந்த உணவுகளை தான் பெண்களும் ஆண்களும் சாப்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளுறாங்க. அப்படிப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாக இந்த குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
இப்போ குறிப்பாக ஜங்க் ஃபுட்டு, அதாவது பேக்கரியில் வந்து அதை வண்ண சாயம் பூசிய கலர் கலராக அட்ராக்ஷன் கொண்ட உணவுகள் வந்து நிறையவே இருக்குது.
ம். ம். இனிப்பு இனிப்பு வகைகள் எல்லாமே எடுத்துக்கலாம். ம்.
இனிப்பு வகைகள், கார வகைகள், அறுசுவை எல்லாமே இவங்க வந்து வேறு மாதிரியாக மாற்றிட்டாங்க, கெமிக்கல் ரியாக்ஷனில் வந்து மாற்றிட்டாங்க.
ம். கெமிக்கல்.
இந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்டு சாப்பிடுவதன் மூலமாக கூட நமக்கு வந்து இந்த குழந்தைகள் பிறப்பதற்கான காரணங்கள் இதுவும் ஒன்றாக இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்புறம் மெயினாக வந்து மன அழுத்தம், மன இறுக்கம் சார்.
ம்.
இப்போ இது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மனிதன் வந்து பணத்தை நோக்கி ஓடுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான், கவர்ச்சியை நோக்கி ஓடுகின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். அதே மாதிரி வந்து ஒரு ஒரு முக்கியமாக வந்து வசதியாக வாழணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான். இது மூணும் சேர்ந்து என்ன பண்ணுதுன்னா மன அழுத்தம் மற்றும் மன இறுக்கமாக மாறி போகுது. இதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் தம்பதிகளாக மாறும்போது அவர்கள் ரெண்டு பேரும் இணைந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அந்த மகளிர், அதாவது அந்த தாய்மை அடைகின்ற அந்த பெண்ணுக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாக ஏற்படுகிறது. எப்படி ஏற்படுகிறது? வரதட்சணை கொடுமையாக இருக்கலாம், இப்போ கணவன் மனைவி சண்டையாக இருக்கலாம், மாமியார் மாமனார் சுற்றத்தாருடைய ஒரு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நமக்கு தேவையான வாழ்க்கை கிடைக்கல அப்படின்ற பிரச்சனையாக இருக்கலாம், தேவையான பொருளாதார வசதி கிடைக்கல அப்படின்ற பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாமே மன அழுத்தம் மற்றும் மன இழுக்கத்துக்கான ஒரு வழி. அப்போ அந்த மாதிரி இருக்கின்ற ஒரு பெண் வந்து கருவை சுமக்கிறாள். அதில் வர்ற அந்த குழந்தைகளுக்கும் அதே மாதிரி மன அழுத்தம் இறுக்கம், மன அழுத்தம் ஏற்படுகிறது. இப்படி ஏற்படுற அந்த குழந்தை வந்து இந்த உலகத்துக்கு வரும்போது autism என்று சொல்லக்கூடிய புற உலக சிந்தனையாளர்களாக பிறக்கத்தான வாய்ப்புகள் அதிகம் சார். அந்த குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்குன்னு ஒரு உலகம், அவர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை, அவர்களுக்குன்னு ஒரு கற்பனை திறன், அவர்களுக்குன்னு ஒரு சிந்தனை, இது வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க. அவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, தனியாக தான் விளையாடுவாங்க. மற்ற குழந்தைகள் கூட சேர்ந்து விளையாடுறத அவங்க விரும்ப மாட்டாங்க. இதை ரெண்டு வகையாக நம்ம பண்ணுறோம். அதாவது ஃப்ரீலான்சர் என்று சொல்லக்கூடிய சுதந்திரமாக யாரெல்லாம் வந்து நம்மளுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்கிறாங்களோ அவங்க பொருளாதார சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்கள அப்ரோச் பண்ணி வீட்டுக்கே போய் பண்ணுறோம் சார். அது ஒரு முறை. ரெண்டாவது வந்து நிர்வாகம், பெரிய நிறுவனம், ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நமக்கு கூப்பிட்டா போகிறோம். என்ஜிஓக்கள் அவங்களும் வந்து அழைப்பு விடுக்கிறாங்க. அதில் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய அந்த மாணவ மாணவிகள் குழந்தைகளுக்கு வந்து நம்ம பண்ணுறோம் சார்.
ஓகே, இப்போ இந்த இவ்வளோ அனுபவத்தில் நீங்கள் வந்து பார்த்த குழந்தைகள் இருக்கட்டும், மன அழுத்தம் உள்ள ஒரு பெரிய ஆட்களாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் இது வரையும் கேசஸ் அட்டன் பண்ண?
ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கேஸ், ஒரு குறிப்பாக ஒரு தோராயமான ஒரு கணக்கு கணக்கில்
ஒரு கணக்கு நீங்கள் இப்போ இந்த க இந்த பார்த்த தோராயமான பாதிப்புகள் வந்து ரிப்பிட்டேஷன் இருக்கும் இல்லையா?
ஆமாம் சார்.
அந்த குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவங்க, என்ன பாதிப்பு வந்து அதிகமாக நீங்கள் சந்திச்சது?
கண்டிப்பாக சார், இது வந்து ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க சார், துருதுரு தன்மை. இதுதான் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு முக்கிய பிரச்சனையாகவே இருக்கும். அவங்க வந்து உட்கார மாட்டாங்க, நம்ம கண்ணை பார்த்து பேச மாட்டாங்க, கவனிக்க மாட்டாங்க. இந்த மூணு பிரச்சனையும் வந்து அவங்களுக்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, ப்ளே ஆக்டிவிட்டிஸ், அதாவது விளையாட்டு தன்மை மூலமாக அவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி முறைகளை சொல்லி கொடுப்போம். அவங்களுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும், அவங்க என்ன சவுண்டை எமிட் பண்ணுறாங்க, அதை வச்சு அவங்க மூலமாகவே அவங்கள வந்து நம்ம பயிற்சி அடைவோம். உதாரணத்துக்கு வந்து ஒரு குழந்தை வந்து ஜி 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 அப்படின்னு அதிகப்படியாக ஒலிகளை வந்து எழுப்புதுன்னா ஜிப்ரான்ற வார்த்தை அவங்களுக்கு ஈஸியாக வரும். அந்த மாதிரி வந்து அந்த வார்த்தையை முதல்ல சொல்லி கொடுப்போம். என்னென்னலாம் ஒலி அவங்க வந்து உணர்றாங்க, பயன்படுத்துகிறாங்கன்றதை பொறுத்து வந்து அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணுறோம் சார். அப்படி தான் வந்து பயிற்சி முறைகளை வந்து நம்ம அவங்களுக்கு கண்டிப்பாக சார் இது ஆரம்பத்தில் நம்ம பேசியிருக்கிறோம். தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு வந்து இந்த கணவன் மனைவியோட மன அழுத்தம் மன இறுக்கம் தான். அப்படிப்பட்ட மன அழுத்தம் இருக்கத்தால் அவங்க ஒன்று சேரும்போது ஏற்படுகின்ற விளைவு. அதே மாதிரி அந்த பெண் தாய்மை அடைகின்ற அந்த பெண் வந்து கருவை சுமக்கும் போது எந்த விதமான மன அழுத்தத்தை வச்சிக்கூடாது. அவங்க வந்து ஒரு சாதாரண ஒரு அவங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிடணும், பிடிச்ச பாடல்களை கேட்கணும், பிடிச்ச புத்தகங்களை படிக்கணும், பிடித்த இடங்களுக்கு போய் வரணும், பிடித்த நண்பர்கள் கூட பேசி பழகணும். இந்த மாதிரி சுகாதாரமான அந்த நிலையில் இருக்கணும். நல்ல ஆரோக்கியமான காற்று, நீர், உணவு இதெல்லாம் வந்து எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம். அது இல்லாமல் அந்த சூழ்நிலை வந்து மன அழுத்தம், சண்டை சச்சரவு இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த மன அழுத்தம் உடைய குழந்தைகள் பிறக்கும், மூ அறிவு சார்பு உடைய குழந்தைகள் பிறக்கும், மற்றும் autism என்று சொல்லக்கூடிய புற உலக சிந்தனை உடைய குழந்தைகள் வந்து பிறப்பதற்கான காரணங்கள், வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆக சமுதாயத்துக்கு நம்ம இந்த மீடியா வாயிலாக நூறு சதவீதம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு திருமண வாழ்க்கைக்கு தயாராகின்ற ஆண்களோ பெண்களோ மன அழுத்தத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது. நமக்கு என்ன கிடைக்குதோ இறைவன் கொடுக்குறான், இயற்கை யூனிவர்சல் கொடுத்துருக்கோம், அதை வச்சு வாழ பழகி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க தயாராக ஆகுங்க. அப்படி இல்லைன்னா திருமணம் கூட வந்து பண்ணாதீங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன், என்னோட கருத்து. ஏன்னா குழந்தைகளுடைய வாழ்க்கை வந்து வந்து பா பாழாக்கப்படுகிறது, அதுக்காக சொல்லப்படுற வார்த்தை.
பொருளாதாரம் ஒன்று, அதே மாதிரி வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கே கொஞ்சம் பயப்படுறாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அந்த பிரச்சனைகளும் நான் நிறைய செய்தித்தாள்களில் பார்க்குறோம்.
நிச்சயமா
அந்த மாதிரி விஷயம். இப்போ நீங்கள் வந்து இப்போ நிறைய குழந்தைகள் வந்து இப்போ பேச்சே வரல, அதாவது திக்கி, சில பேர் திக்கி பேசுவாங்க, சில பேர் பேச்சே வராது. இந்த மாதிரி கேஸ்லாம் எப்படி நீங்கள் வந்து தெரப்பி கொடுப்பீங்க?
சரியான கேள்வி சார். இப்போ வந்து குழந்தை வந்து பெ பிறந்து வெளியில் வந்துடுறாங்க. இப்போ நம்ம காரணத்தை பார்த்தோம். இப்போ உதாரணத்துக்கு தெக்குவாய், நல்ல கேள்வி. இந்த தெக்குவாய் வந்து எப்படி சரி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய காலத்தில் வந்து இந்த ஆற்றுப்படுகையில் இருக்கிற கூழாங்கல்ல வந்து வாயில் போட்டு தெத்தி தெத்தி பேசுவாங்க. அப்படி பேசும்போது அந்த நாக்கு வந்து ஒரு பக்குவம் அடைந்து பேச்சு வந்து சரளமாக வரும். அது வந்து பண்ணாங்க. ஆனால் அது ஒரு வகையில் வந்து மைனஸாகவும் மாறுது. ஆனால் கல் வந்து உள்ளே போய் அடைச்சிக்கிட்டா மூச்சு திணறல் ஏற்படும், உயிருக்கே ஆபத்தான நிலை கூட ஏற்படலாம். அதுக்கு பதிலாக வந்து நாங்கள் பயிற்சியாளர்கள் என்ன பண்ணுறோம்னா, சின்ன சின்ன காய்கறி துண்டுகள், உதாரணத்துக்கு வந்து இந்த பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த காய்கறி துண்டுங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட சைஸ், கோழி குண்டு சைஸ் வந்து கட் பண்ணி அதை தேனில் நனைச்சி வாயில் போட்டு தெத்தி தெத்தி பேசுகிற பயிற்சிகளை கொடுக்குறோம். இப்போ திருக்குறள் சொல்லலாம், அந்த அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயணம் அது அப்படின்ற திருக்குறளை வந்து இந்த தேன் நனைந்த இந்த வெஜிடபிளை வந்து நாக்கில் வச்சுக்கிட்டு பேசும்போது அதுக்கோட தன்மை வந்து மாறி நாளடைவில் வந்து தெத்துவாய் போயிடும்.
அது மட்டும் இல்லாமல் மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா கடினமான வார்த்தைகளை வந்து சொல்லி பழகினா தெத்துவாய் போயிடும் சார்.
ம், ம்.
நிறைய பேர் கடினமான வார்த்தை பழம் அந்த மாதிரி.
ம்.
இப்போ நாம் வந்து ழகரம் தமிழுக்கு உரிய சிறப்பான ஒரு எழுத்து அது தமிழ் இழ், அந்த இழெல்லாம் வந்து நம்ம சொல்லி பழகும்போது தெத்துவாய் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஆமாம்.
இது தெத்துவாய் ஒன்று. தமிழோட துணை மொழின்னு ஒன்று இருக்குது, அதுதான் சமஸ்கிருதம். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சமஸ்கிருதம் ஏதோ ஒரு அந்நிய மொழி மாதிரி பார்க்குறாங்க, அது அப்படி இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் தமிழ் சொல்லி கொடுக்கின்ற குருமாரும் இன்னொரு குருமாரும் ரெண்டு குருமார் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குள்ளே பேசுகின்ற பேசுறதுக்கு ஒரு கோடு வேர்டு. இப்போ லாங்குவேஜில் லோக்கலில் சொல்ல போனால் ஒரு கோடு வேர்டு நாற்பதுக்கு மேற்பட்ட ஒலி அமைப்பு தான் ஆங்கிலத்தில் இருக்குது. ஆனால் தமிழில் வந்து அதிகமாக இருக்குது, சமஸ்கிருதத்தில் அதிகமாக இருக்குது, உருதுல அதிகமாக இருக்குது. அது மாதிரி நாக்கை பண்படுற விதம் வந்து இதில் தான் அதிகமாக இருக்குது. ஆங்கிலத்தில் பாருங்கள், நுனி நாக்கில் வந்து தான் பேசுவாங்க, அந்த காற்று சவுண்டு தான். ஆனால் தமிழில் அழுத்தம் திருத்தமாக பேசுகின்ற முறை, அதுதான் ஒலிகளின் முறையான அமைப்பு. ஆக இந்த ம மூன்று மொழிகளில் பேசும்போது நமக்கு வந்து பேச்சாற்றல் பெருகும்.
ஓகே, இந்த பேச்சு திறனுக்கு இப்போ திக்கு வாய்க்கு வந்து ஒரு ஏதோ இந்த மாதிரி ஸ்லோகம் மாதிரியோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு திருவ திருக்குறள் மாதிரி ஒரு இரண்டு வரியில இருக்குது.
ம் இருக்குது சார்.
அதுக்கான விஷயங்கள் வந்து கொடுப்பீங்க. எவ்வளோ நாள் வந்து அந்த தெரப்பி நடக்கும்?
அவங்க எடுத்துக்கிற ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் சார். அந்த பயனாளி அந்த அந்த அவருக்கு எடுத்துக்கிற விதம் தான் இது.
ம்.
அவர் வந்து எவ்வளோ நாள் அதை பேசி வந்து எஃபெக்டிவாக பேசுகிறாரோ சீக்கிரமாக வந்துடும். அவர் வந்து கொஞ்சம் லேசியாக வந்து தாமதப்படுத்தினார்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் குறிப்பாக வந்து முப்பது நாள், நாற்பது நாள், ஐம்பது நாள்னு சொல்வதற்கு இங்கே அறிவில்லை, இடம் இல்லை.
இடம் இல்லை.
ஆமாம் சார்.
இப்போ நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ புரட்சி வந்து பெரிய லெவலில் போயிட்டுருக்கு.
ஆமாம் சார், ஆமாம்.
இப்போ இதுக்கு மருந்து மாத்திரைகள் மூலயமா தான் சரி பண்ண முடியுமா, இல்லை இந்த மாதிரி தெரப்பி தெரப்பி பேசிக்காகவே ஒரு ஃபிசியோதெரப்பி இந்த மாதிரி நிறைய ஏதாவது கை கால் வ வரல, ஏதாவது நரம்பு சம்மந்தமான அதுக்கு தனியாக இருக்குது, மருந்து மூலயமாவும் பண்ணுறாங்க. இதுக்கு எப்படி நீங்கள் வந்து இதை எப்படி கம்பைன் பண்ணி பண்ணுறீங்களா இல்லை எப்படி பண்ணுறீங்க?
நல்ல கேள்வி தான் சார். இப்போ வந்து வெளிநாட்டில் வந்து ஐந்து விதமான மருத்துவ முறைகளை வச்சு தான் ஒரு உடலை வந்து குணப்படுத்துவாங்க. ஆனால் நம்ம நாட்டில் ஈகோ பிரச்சனை அதிகம் சார். ஆங்கில மருத்துவரை பார்த்தா தமிழ் மருத்துவருக்கு பிடிக்காது, அதாவது சித்த மருத்துவருக்கு. சித்த மருத்துவரை பார்த்தா ஆங்கில மருத்துவருக்கு பிடிக்காது. இவர் வந்து ஒரு மருத்துவ முறை கொடுத்து தப்புன்னு சொல்லுவார், அவர் அதை இவரோட முறையை தப்புன்னு அவர் சொல்லுவார். இது ஒரு ஈகோ பிரச்சனை இருக்குது. ஆனால் அதை கரெக்டாக சொல்ல போனால் காலையில் வந்து ஒரு மேலை நாட்டிலலாம் அலோபதி வந்தாருன்னா மதியானம் வந்து சித்த மருத்துவர் வருவார், அப்புறம் வந்து ஈவினிங் வந்து ஹோமியோபதி வருவார். ஆனால் ஒரு மருத்துவ மருந்து கொடுக்குறதால இன்னொரு மருந்து கொடுக்க கொடுக்கக்கூடாதுன்னு இல்லை சார். இது வந்து ஒரு நேயர்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆங்கில மருத்துவம் போயிட்டு இருக்கு சார், இங்கிலீஷ் மருத்துவம் போயிட்டு இருக்கு, இந்த டைமில் நீங்கள் சித்தா பொடி தரீங்க, இது வந்து ஏதாவது சிக்கலில் கொண்டு போய் முடியுமா அப்படின்னு கேட்டான்னா முடியாது. அது வேறு, இது வேறு. அதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது ஆனால் என்ன ஒன்று, ரெண்டுமே ஒன்றா கொடுக்கக்கூடாது, அது ஒன்று. அதே மாதிரி அந்த மருத்துவர் என்ன சொன்னாரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே இந்த மருத்துவர் ஒரு முறையை சொல்லியிருப்பார், அதை வந்து ஃபாலோ பண்ணணும்.
அதை
இதுதான் ஒரு ரொம்ப கரெக்டான முறை. இதில் வந்து சில மூ மருந்து சாப்பிடும்போது சில உணவு பழக்க வழக்கங்களை தவிர்க்கணும்.
ம்.
அது சித்தாவில் மட்டும் அது சிறப்பு தன்மையாக சொல்கிறாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கணும்.
ம், ம். ம்.
ஆங்கில மருத்துவத்தில் மது மட்டும் சாப்பிடக்கூடாது, ஊசி போடும்போது மருந்து மாத்திரையில் மது சாப்பிடக்கூடாது, புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு அவங்க ஒரு கண்டிஷனை நம்ம சொல்கிறாங்க.
ம். ம்.
இதில் பேச்சு பயிற்சியில் வந்து வர்மா பயன்படுது சார்.
ம், ம், ம்.
அந்த தொப்புள் கீழே வந்து கையை அழுத்துவதன் மூலமாக பேச்சாற்றல் அதிகமாக வரும் அப்படின்னு வர்மாவில் ஒரு குறிப்பு சொல்கிறாங்க.
ம். ம்.
அது மாதிரி எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பேச்சாற்றலுக்கான வழிவகைகள் செஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
சித்த மருத்துவத்தில் வந்து வெண் தாமரை பொடின்னு ஒரு பொடி இருக்குது சார்.
ம்.
அந்த பொடியை சாப்பிடுவதன் மூலமாக பேச்சாற்றல் அதிகமாக பெருகும் அப்படின்னு சித்தாவில் சொல்கிறாங்க.
நல்லா வரும். ம்.
பர்மாவில் இப்படி ஹீலிங்ஸ் மெத்தடு, இப்போ ஜீசஸ் வந்து தொடுவதன் மூலமாக பார்வை வந்தது, பேச்சாற்றல் வந்தது, காது கேட்கும் தன்மை வந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பைபிளில் படிக்கிறோம்.
ம். ம். ம், ம், ம். ம்.
நம்ம மதத்துக்குள்ளார போகல, எல்லா சார அம்சத்துக்காக நம்ம இதை சொல்ல வரோம்.
ம். ஓகே. ஓ Healing therapy. ம், ம், ம்.
ஹீலிங் தெரப்பி. அப்போ தொடுவதன் மூலமாக வந்து ஹீலிங் தெரப்பி வந்து நமக்கு வருது.
ம்.
தொடுவதன் மூலம் ஒருத்தன் பேசுவான், பார்ப்பான்.
ம், ம்.
அப்போ அந்த முடிச்சுகள், உடம்பில் உள்ள அந்த சக்கரம்னு சொல்லுவாங்க, அந்த முடிச்சுகள் மூலமாக கூட பேச்சாற்றல் வருது.
ம்.
அப்போ நீங்கள் கேட்ட பல மருத்துவத்தில் இந்த பேச்சாற்றல் தன்மையை வந்து போதிச்சு வச்சுருக்காங்க எல்லா மருத்துவத்துலையும்.
ம், ம். ம். ம்.
ஹோமியோபதியில் மலர் மாத்திரை, அதாவது அந்த மகரந்த பொடிகள் மூலமாக தான் அந்த மாத்திரை செய்கிறாங்க.
ம். சரி பண்றாங்க. ம்.
அது மூலமாகவும் பேச்சாற்றல் பண்ணுறாங்க.
ம். அக்குபஞ்சர் கூட பண்ணுவாங்க.
அக்கு பஞ்சரும் பண்ணுறாங்க.
ம்.
நரம்புகளை தூண்டுவது தானே அக்கு பஞ்சர் வந்து நரம்புகளை தூண்டி அது மூலமாக பேச்சாற்றல்.
ம். ம். ம்.
இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு நரம்பு மண்டலம் இருக்குது சார்.
ம்.
இதில் எட்டாவது நரம்பு மண்டலம் தான் இந்த பேச்சாற்றல் வந்து ஏற்படுது.
ம், ம்.
அப்போ அந்த எட்டாவது நரம்பு மண்டலத்தை தூண்டுவதன் மூலமாக நம்ம பேச்சாற்றல் வந்து அதிகமாகவே வரும்.
வரும். ம்.
அதில் மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் சொன்ன அக்கு பஞ்சர் வந்து ரொம்ப உதவி பண்ணுது பேச்சாற்றலுக்கு.
ம். உதவி பண்ணுது. ம். ம்.
எல்லாத்துக்குமே அடிப்படை வந்து நரம்பு மண்டலமும் மூளையும் தான் சார்.
ம். மெயினு.
மூளை இல்லாமல் ஆமாம் ஆமாம் மூளையில் வந்து பெருமூளை, சிறுமூளை, முகுளம்னு மூணு வகையாக பிரிக்கிறாங்க. இதில் பெருமூளை தான் வந்து இந்த பேச்சாற்றலை வந்து கண்ட்ரோல் பண்ணுது.
ம், ம், ம்.
அதனால் அந்த பெ டெம்போரல் போனுன்னு சொல்லுவாங்க, அந்த முன்மூளை என்று சொல்லக்கூடிய பெருமூளை.
ம். ம்.
இந்த மூளையினுடைய பாதிப்பு தான் பேச்சோட குறைபாடாகவும் அறிவு சார்பு குறைபாடாகவும் மா மாணவர்கள் பிறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதிகம்.
ம். ம். அதிகம். இப்ப சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வந்து, இப்போ ஒரு Hyperactive அந்த ஒரு கேட்டகரியில இருப்பாங்க. சில பேருக்கு வார்த்தைகள் திக்கும். அது இரண்டு காரணங்களாக பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பயத்தினால சில பேர் பேச மாட்டாங்க. ஒரு உள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும். சில பேர் வந்து நிஜமாவே பேச்சு வராது. இந்த ஒரு கேட்டகரியில இருப்பாங்க. சில குழந்தைகளுக்கு வந்து தன்னையே யாருன்ற அடையாளம் தெரியல. அவங்க நீங்க சொன்ன மாரி முதல்ல சொன்ன ஒரு அவங்க ஒரு உலகத்துக்குள்ள இருப்பாங்க இல்லையா? அந்த மாரி குழந்தைகளை வந்து எப்படி நீங்க கையாளுவீங்க? அ இந்த மாரி மன அழுத்தத்தால் அ பிறக்கப்பட்ட குழந்தைகளா இருக்கட்டும், இல்ல பிறந்து வளரக்கூட கால சூழல்கள்ல ஏற்படக்கூடிய விளைவுகளாலையும் இந்த மாரி குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
இது எவ்வளோ நாள்ல வந்து நீங்க இத வந்து சரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு வந்து ஒரு கால வரையறையெல்லாம் இல்லை சார்.
ம்.
பொதுவாகவே மருத்துவத்துக்கு வந்து கால வரையறை இல்லை.
ம்.
ஆனால் அது வந்து நாம் எடுத்துக்கின்ற பயிற்சி முறை, அந்த குழந்தை வந்து அதை எப்படி வந்து செயல்படுத்துகிற விதம், இதை ரெண்டையுமே வச்சு தான் காலம்தான் அதை முடிவு பண்ணும்.
ம். ம். ம்.
ஒரு ஒரு கால சூழல் தான் முடிவு பண்ணும்.
ம்.
அதை முன்கூட்டியே வந்து அந்த டைமை வந்து சொல்கிற அளவுக்கு இந்த மருத்துவ முறைகள் நமக்கு அமையப்பெறவில்லை.
ம். ஓகே.
அதுதான் சார் முக்கியமான காரணம்.
ம். நீங்கள் இப்போ இப்போ இந்த பயிற்சியெலாம் கொடுக்குறீங்க இல்லையா? இதெல்லாம் எப்படி எங்கே பண்ணுறீங்க? எந்த இடத்துல பண்ணுறீங்க?